எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் என் கூட அறிமுகமான ஒரு நண்பரை பற்றி விஷயந்தான். அந்த நண்பரின் பெயர் பார்த்தீங்கன்னா கோவிந்தன், திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். லாரி டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆரம்ப கட்டத்தில் என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு அந்த நண்பர் எனக்கு கீழே க்ரௌன் மெம்பராக ஜாயின் பண்ணார். ஸோ அவருக்கு நான் நிறைய சந்தேகங்கள்லாம் தீர்த்து வச்சேன். அவர் க்ரௌன் மெம்பராக ஜாயின் பண்ணுறதுக்கே நான் தான் காரணமாக இருந்தேன். அதன் மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு மரியாதையும் கொண்டு எனக்கு அவர் ஒரு செல்ஃபோன் பரிசாக வாங்கி கொடுத்துருந்தார். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் அனுப்பிச்சிருக்காரு. டிஸ்பிளேவில் தெரிய நம்பர் தான், ஐஃபினிக்ஸ் 5G அப்படின்ற ஒரு செல்ஃபோனு. 8 GB RAM, 128 GB வந்து மெமரி கொண்டது. உண்மையிலேயே அவருக்கு என் மேலே ஒரு நல்ல மதிப்பு. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், யூடியூப்பில் ஒரு முகம் தெரியாத நம்பர், இது வரைக்கும் நானும் அவரும் நேராக கூட பார்த்தது கூட கிடையாது, வீடியோ கால் கூட பேசுனது கிடையாது. முகம் தெரியாத ஒரு நண்பர் நம்ம செய்யக்கூடிய அவருக்கு அந்த ஒரு கைட்லைன்ஸ் மூலமாக நம்ம மேலே ஒரு மரியாதை கொண்டு ஒரு 17,000 ரூபாய் 18,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு செல்ஃபோனை வாங்கி கொடுக்குறாரு. நாம் மற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய மதிப்பு மரியாதையும் நமக்கு கிடைக்கக்கூடிய சில முன்னேற்றங்களும் கிடைக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய அப்ளைன்ஸ் வந்து நம்ம டவுன்லைன் மக்கள்கிட்ட வந்து சரியான கைட்லைன்ஸ் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி இந்த பிஎம் பின்னுக்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்குறது, க்ரௌன் மெம்பரை போட்டு தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு லேட் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நம்மளுடைய மதிப்பு அங்கே சரியாக இருக்காது. நான் அவர்கிட்ட நடந்த விதக்கிறதுனால எனக்கு அவர் ஒரு அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எல்லா நபர்களுக்கும் நம்ம சரியான கைட்லைன்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு அப்ளைன் நீங்கள் இருந்து உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ரெஸ்பான்ஸும் மரியாதையும் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபா வாங்குறாங்க இல்லையா க்ரௌன் மெம்பர்ஸு. அந்த 1800 ரூபா வாங்குறதுக்கு நமக்கு கீழே எத்தனை நபர்களை ஜாயின் பண்ணணும், க்ரௌன் மெம்பர்னால் எத்தனை, கோல்டு மெம்பர்னால் எத்தனை, டைமண்ட் மெம்பர்னால் எத்தனை, சில்வர் மெம்பர்னால் எத்தனை அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது சார்ந்த விளக்கத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 1800 ரூபா வாங்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது, அதுக்கு நீங்கள் முதல்ல க்ரௌன் மெம்பராக மாறணும். அப்படி க்ரௌன் மெம்பராக மாறுறதுக்கு 1,21,260 ரூபாய் பே பண்ணி நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதிக் கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் க்ரௌன் மெம்பர். அப்படி நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாறினீங்கன்னா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு ஒரு நாளைக்கு 480 ரூபா மட்டுமே கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஒரு நபரை நீங்கள் வந்து இப்போ ஒரு க்ரௌன் மெம்பரை ஜாயின் பண்ணி விட்றீங்கன்னா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு 200 ரூபா கூடும். 480 ப்ளஸ் 200 680 ரூபாயை மாறும். அந்த மாதிரி ஒரு 7 நபர்களை க்ரௌன் மெம்பராக மட்டுமே நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7 × 200 1400, நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு ஒரு 480, மொத்தமாக 1800 ரூபா தான் கிடைக்கும். நிறைய பேர் கேட்கலாம், சார் 7 பேர் ஜாயின் பண்ணால் 1400, நான் ஜாயின் பண்ணதுக்கு ஒரு 480னா 1880 வரணும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படி கிடையாது. அது ஒரு லிமிட்டெட் 1800 ரூபா தான் வரும். நீங்கள் எத்தனை பேர்த்த சேர்த்தனாலையும். அதுக்கு மேலேயும் ஆட்களை சேர்த்தனா என்ன சார் கிடைக்குன்னா கமிஷன் கிடைக்கும். ஒரு கிரவுண்ட் மெம்பர் உங்களுக்கு கீழே அந்த 7 பேர்த்த தாண்டி வராங்க அப்படின்னா கமிஷன் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு 6000 ரூபா கிடைக்கும். கிரவுண்ட் மெம்பரை மட்டுமே தான் ஜாயின் பண்ணணுமா அந்த சீலிங்கை முடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு கீழே ஒரு டைமண்ட் மெம்பர் வராருன்னா உங்களுக்கு 100 ரூபாய் ஆட் ஆகும். ஒரு கோல்டு மெம்பர் வராருன்னா உங்களுக்கு 50 ரூபாய் ஆட் ஆகும். ஒரு சில்வர் மெம்பர் வராருன்னா உங்களுக்கு 5 ரூபாய் ஆட் ஆகும். எத்தனை நபர்களை நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சீலிங் அமௌண்ட்டை 480லேருந்து 5 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபான்னு கூடிக்கிட்டே போகும். அதனுடைய கூட்டுத்தொகை 1800 ரூபா வரைக்கும் நீங்கள் போகலாம். அதுக்கு மேலே போக முடியாது. இதுதான் உங்களுக்கு கீழே 1800 ரூபா வருவதற்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் இதை செய்யணும். நான் பிஎம்ஐ ஜாயின் பண்ணுறேன் சார், 360 ரூபா கொடுத்து அதுக்கு ஏதாச்சும் சீலிங் அமௌண்ட் கூடுமானா கண்டிப்பாக கூடாது. 3060 ரூபா பிளானில் இருந்து தான் உங்களுக்கு அந்த சீலிங் அமௌண்ட்டு அதிகமாகிறதுக்கு உண்டான திட்டங்கள் ஆரம்பிக்குது. அதனால் பிஎம்எல் சேர்த்தா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு எப்பயுமே ஆட் ஆகாது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் சேர்த்தா மட்டும்தான் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு எக்ஸஸாக மாறும் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நிறைய நபர்கள் நான் 3 பேர்த்த ஜாயின் பண்ணிவிட்டு சார் எனக்கு என்ன சார் கிடைக்கும் ஃப்ரீயாக அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஃப்ரீயாக நிறுவனத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் யாராச்சும் ஜாயின் பண்ண வச்சீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் ஒரு பிளானுக்கு அப்டேட் ஆகிட்டு அவங்க ஒரு பிளானுக்கு அப்டேட் ஆனாங்க, உங்களுக்கு ஈக்குவல் பிளான் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்கம் கிடைக்கும். சார் இந்த 1800 ரூபா எப்படி லைஃப் டைமாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு தான் நிறுவனமே ரன் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இது ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி இல்லையா? நாம் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பொருளை வாங்கினா நிறுவனம் தொடர்ச்சியாக பொருளை தயாரிக்க போகிறாங்க, விற்க போகிறாங்க, லாபம் வரப்போகுது. ஸோ லைஃப் டைமாக வரப்போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில நபர்கள் கேட்குறாங்க, இந்த கமிஷன் அப்படின்றது ஒரு முறை தான் கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக கமிஷன் அப்படின்றது ஒரு முறை மட்டுமே கிடைக்கும். சீலிங் அமௌண்ட் அப்படின்றது உங்களுக்கு எப்பயுமே ரெகுலராக கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு. அதனால் இந்த 1800 ரூபா முடிக்கிறதுக்கு நிறைய பேர் ஈஸியாக 1 மந்தில் 15 நாளில் கூட முடிச்சிடுறாங்க. அது அவங்களுடைய திறமையை பொறுத்தது. சில பேர் ஒரு வருஷம் ஆகி கூட தங்களுக்கு கீழே யாருமே கிரவுண்ட் மெம்பரை வரல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கிற இந்த செயல் திட்டத்தை பற்றி மற்றவங்கக்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நான் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கைக்குரிய நபர்கள்கிட்ட நம்ம சொல்லணும். நான் மட்டுமே வாழ்ந்தால் போதும், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சப்போஸ் நிறுவனம் ஏமாற்றிட்டு போயிடுச்சுன்னா நான் மற்றவங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இதே சீலிங்கில் தான் நம்ம இருக்க முடியும். நம்மளுக்கு எக்ஸஸாக சீலிங்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது அந்த மாதிரியான கம்பெனி கிடையாது. ஏன்னா ஆல்ரெடியே சொல்லியாச்சு, பொருட்கள் தயாரித்து விற்கக்கூடிய ஒரு கம்பெனி. அதை ரெகுலராக வாங்குறதுக்கு கஸ்டமர் இன்றைய லெவலில் 35 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதனால் ஒரு 10 லட்சம் பேர் வாங்கலை, 20 லட்சம் பேர் மாதம் ஒரு 10,000க்கு 15,000க்கு பொருள் வாங்குறாங்க. வீட்டுக்கு உண்டான பொருள்னா அதுவே போதும், நிறுவனத்துக்கு போதிய வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நம்பிக்கைக்குரிய நிறுவனம், தாராளமாக பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த கோல்டு மெம்பராக ஜாயின் பண்ணுங்க அப்படின்னா 450 ரூபா சீலிங்க்கு என்ன பண்ணணும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டைமண்டில் சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னால் 900 ரூபா ஒரு நாள் சீலிங்கு, அதுக்கு என்ன செய்யணும். அடுத்தது சில்வர் மெம்பராக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 72 ரூபா ஒரு நாள் சீலிங், அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மைவி த்ரெட்ஸில் இது வரைக்கும் ஜாயின் பண்ண மக்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு நல்ல நிறுவனத்தில் பயணம் செய்து ஒரு டெய்லி இன்கமாக வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு வெளியில் நிற்கிற மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது, ஒரு வாய்ப்பு உங்கள் கண்முன்னே தெரியுது, அதை சரியாக பயன்படுத்துங்க. வாய்ப்பை தவற விட்டு அதுக்கப்புறம் அதை தேடி அலைஞ்சு பிடிச்சி ஜாயின் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஏற்கனவே சொல்லப்பட்டதான், ஒரு விருந்தினர் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பந்திக்கு நீங்கள் போனால் மட்டும்தான் அதில் போடக்கூடிய அனைத்து வகையான உணவுகளும் கிடைக்கும். கடைசியாக போனீங்கன்னா உங்களுக்கு ரசம்தான் கிடைக்கும், சில நேரத்தில் கிடைக்காம கூட போகலாம். ஆனால் மைவி த்ரெட்ஸில் கடைசியாக வந்தால் எனக்கு எதுவும் கிடைக்காதானே கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் ஜாயின் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் சீலிங்கை முடிக்கிறதுக்கு உண்டான ஆட்கள் கீழே இருக்க மாட்டாங்க. ஏன்னா யாரை கேட்டாலும் நான் நேற்று ஜாயின் பண்ணிட்டேன், இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டேன், நான் ஜாயின் பண்ண ஒரு வருஷம் ஆகுது அப்படின்ற கேட்டகரி மக்கள் தான் இருப்பாங்க. இப்போ நானே யூடியூப்பில் இருக்கேன், 20,000 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கால் வருது. அதில் யாராச்சும் ஒரு நபர் புதுசாக ஜாயின் பண்ணுறாங்களான்னா கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஜாயின் பண்ணிவிட்டு சந்தேகம் சார், எனக்கு அப்ளைன்னு பதில் சொல்லல சார், தப்பு பண்ணிட்டேன், சரி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரியான கேட்டகரி பீப்புள் தான் வராங்க. 100 பேர்த்துக்கு ஒருத்தர் கூட புதுசாக ஜாயின் பண்ணலாம் என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு மைவி த்ரேட்ஸ் நாளுக்கு நாள் பெருசாகிட்டு போயிட்டே இருக்குது. அதனால் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ஒரு டீமை கட்டமைப்பு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். புதுசாக நம்ம சேனலை இன்றைக்கி தான் பார்க்குறீங்க, நாமளும் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னா ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம், காசு எதுவும் கட்ட தேவையில்லை. அப்படி நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் பழைய நபர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ நான் ரிப்ளை பண்ணலாம், வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்கு இந்த யூடியூப்பை தவிர மைவி த்ரெட்ஸை தவிர இன்னும் சில வேலைகள் இருக்குது, பர்சனல் வேலைகள் இருக்குது, அதையும் நான் பார்க்கணும், உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணணும், யூடியூப்பில் வீடியோவும் போடணும். அப்படின்னும் போது எனக்கு நேரம் கண்டிப்பாக போதாது இல்லையா? ஏன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணும்போது ஒரு கால் தான், அதுவே 10 பேர் பண்ணும்போது 10 கால் இல்லையா? ஸோ அத்தனை பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்ற போது சில நேரங்களில் முடியறதில்ல. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.